நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவர்களையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவர்களையும் அடியேன் முதற்கண் முக்கடங்களால் வணங்குகிறேன். கடந்த பன்னெண்டு பதிமூன்றாம் நூற்றாண்டு காலத்தில் தொண்டை நாட்டில் துறையூருங்கிற ஊரில் பொய்யாமொழி புலவர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பெரிய சிவபக்தர். சிவபெருமானை தவிர வேறு யாரை பற்றியும் அவர் பாட மாட்டார், பேசவே மாட்டார். அவர்கிட்ட ஒரு முருக பக்தர் போய், ஐயா முருகப்பெருமானை பற்றி எனக்கு ஒரு பாட்டு பாடி கொடுங்களேன்னு கேட்டார். பொய்யாமொழி புலவருக்கு ரொம்ப கோபம் வந்துட்டு, என்னையா கோழியை பாடிய வாயால் குஞ்சை பாடுவனா, முடியாது போன்னு சொல்லிட்டார். இப்படி இருக்கிற நேரத்தில் கொஞ்ச நாளில் அவருக்கு ரொம்ப வறுமை வந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போது தஞ்சை நாட்டை தஞ்சை வாணன்கிற மன்னன் ஆண்டு கொண்டிருந்தான். அவரை போய் பார்த்து தஞ்சை வாணன் கோவைன்னு ஒரு நூலை ஏற்றி கொடுத்தார். அது ரொம்ப பிரபலமான ஒரு நூல். அந்த நூலை கண்டு ரொம்ப மகிழ்ந்த ராஜா பெரும் பரிசல் கொடுக்கணும்னு நினச்சார். அப்போ அந்த ராஜாவினுடைய மனைவி, அந்த நாட்டு ராணி என்ன பண்ணாங்களாம், தங்கத்தில் தேங்காய் செஞ்சு கொடுத்தாங்களாம். அந்த தங்க தேங்காயில் மூணு கண்லையும் ரத்தன கற்களை பதித்து கொடுத்தார்னு ஒரு புராண செய்தியும் உண்டு. இப்படி காலம் போய்கிட்டு இருக்கும்போது முருகன் பார்த்தார், என்னடா இது, கோழியை பாடிய வாயால் குஞ்சை பாட மாட்டேன்னு நம்மளை பற்றியே பாட மாட்டேன்னு சொன்னான், இப்போ என்னமோ ராஜாவை பற்றி பாடி பரிசெல்லாம் வாங்கியிருக்கான், இவனை விடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நாள் பொய்யாமொழி புலவர் காட்டு வழியாக போய்கிட்டு இருக்கையில் எதிர்த்தாப்புல ஒரு வேடன் மாதிரி வடிவம் எடுத்துக்கிட்டு போய் அவரை மறிச்சார். மறித்து, ஏய் என்ன வச்சுருக்க என்கிட்ட கொடுன்னார். அவர் உடனே, ஐயா நான் ஒரு புலவர், என்கிட்ட ஒன்றும் இல்லையேன்னார். ஓ புலவரா, சரி அப்போ என்னை புகழ்ந்து ஒரு பாட்டு பாடு, உன்னைய விட்டுறேன்னார். இவர் உடனே, உங்களை பற்றி பாடுறதுக்கு எனக்கு எதுவுமே தெரியாது. ஏய் அந்த ராஜாவெல்லாம் பற்றி பாடின என்னை பற்றியும் பாடுன்னார். இல்லைங்க ஐயா உங்களை பற்றி எதுவும் தெரியாது, உங்கள் பேராவது சொல்லுங்கள், அதை வச்சு நான் ஒரு பாட்டு பாடுறேன்னார். ஓ அப்படியா, என் பேர் முட்டை, முட்டைன்னு பாடுன்னார். உடனே இவர் யோசிச்சார், சரி இல்லைன்னா விடமாட்டான், ஏன் வம்பு, பாடிடுவோன்னு சொல்லி, பொன் போலும் கள்ளி பொறி பறக்கும் காணலிலே என் பேதை செல்லற்கு இயைந்தனளே, மின்போலும் மானவேல் முட்டைக்கு மாறாய தெவ்வர்போம் கானவேல் முட்டைக்கும் காடு அப்படின்னு ஒரு பாட்டை பாடினார். அதாவது இதுக்கு என்ன அர்த்தம்னா, மின்னல் போல ஒளி வீசக்கூடிய சிறப்பு மிக்க வேலாயுதத்தை உடைய முட்டைங்கிற பெயர் பெற்ற வீரனுக்கு எதிரிகள்லாம் ஓடி ஒளியக்கூடிய காடு இது. இங்கே சூரியன் அதிகமாக வெப்பத்தை செலுத்துறதுனால இங்கே இருக்கக்கூடிய கள்ளி செடியிலிருந்தெல்லாம் எரிஞ்சு பொறி பறக்குதான், தீ பொறி பறக்குது. அப்படிப்பட்ட காட்டில் வேலை மரம் அதிகமாக காணப்படுது. அந்த வேலை மரத்தின் முட்கள்லாம் கீழே உதிர்ந்து கிடக்க, இதெல்லாம் காலில் குத்துமே, இந்த காட்டில் போய் இவ ஏன் தன்னோட தலைவனோட வந்தா அப்படின்னு சொல்லி ஒரு பெண் வந்து மாட்டிக்கிட்ட மாதிரி நாம் இவன்கிட்ட வந்து சிக்கிட்டமேன்னு பொருள்படும்படியாக பாடுறார். இதை கேட்டவுடனே அந்த வேடன் விழுந்து விழுந்து சிரித்தான். உன் பேர் என்னையான்னு கேட்டான். என் பேர் பொய்யாமொழி புலவர்னார். நீயும் பொய்யும் உன் பாட்டும் பொய்யின்னா. அது எப்படி சொல்கிற, நான் பெரிய புலவர் தெரியுமான்னார். சூரிய வெப்பத்தால் கள்ளிச்செடியே எரிஞ்சு தீப்பொறி பறக்குதுன்னா அங்கே வேலை மரம் முள்ளு சாம்பலாகி போயிருக்காதா, என்ன பாட்டு பாடுற? இரு இரு, இதுக்கு நான் ஒரு பாட்டு பாடுறேன் உன்னை பற்றி, நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேடன் ஒரு பாட்டு பாடினான். விழுந்த துளி அந்தரத்தே வேமென்று வீழின் எழுந்து சுடற்சுடும் என்றும் செழுங்கொண்டல் பெய்யாத கானத்திற் பெய்வளையும் போயினளே பொய்யாமொழி பகைஞர் போல் அப்படின்னு ஒரு பாட்டு பாடினான். இதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த வளமையான மேகங்கள் மழைத்துளியை பொழிஞ்சுதுன்னா இந்த காட்டோட சூட்டில் வர்ற வழியிலே அதெல்லாம் ஆவியாக போயிடும். அப்படியே தப்பி தவறி கீழே விழுந்தாலும் அந்த மண் இருக்கக்கூடிய சூட்டினால ஆவியாகி மறுபடியும் மேலே தான் போக வேண்டியிருக்கும். இதுக்கு எதுக்கு மழை பெய்வானேன்னு சொல்லி மழையே பெய்யாமல் பயந்து போயிருமா. அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த பயங்கரமான காட்டில் பொய்யாமொழி புலவரோட பகைவர் போல இந்த பெண் ஏன் தன் கணவனோடு வந்தா அப்படின்னு ஒரு பாட்டை பாடிட்டு, பொய்யாமொழி புலவருக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. என்னடா இது வேடனாக இருக்கான் இப்படி ஒரு பாட்டு பாடுறானேன்னு நினச்சி இவன் நிச்சயமாக வேடனாக இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கும் போதே அந்த வேடன் கேட்டான், ஆமாம் என்னய்யா கோழியை பாடிய வாயால் குஞ்ச பாட மாட்டேன்னு சொன்னியே, இப்போ முட்டையை பற்றி பாடுறியே, இது நியாயமான்னு கேட்டார். உடனே அவருக்கு புரிஞ்சிட்டு, ஆஹா வந்தது முருகன் தான் நினச்சி அவர் காலில் விழுந்து வணங்கி, அப்பா நான் தெரியாமல் பண்ணிட்டேன், நீ தான் என்னை காப்பாற்றணும்னு சொன்னார். உடனே முருகன் அவருக்கு தன்னுடைய சுய வடிவத்தை காட்டி, நான் வேறு சிவபரம்பொருள் வேறு அல்ல, ரெண்டும் ஒன்று தான் என்னும் உண்மையை உணர்த்தி அவருக்கு அருள் பண்ணாரு அப்படிங்கிற வரலாற்றை முற்பட்ட முரட்டு புலவனை முட்டை பெயர் செப்பி கவிபெரு பெருமாளேன்னு பத்தித்தரள கொத்து ஒளிர் வரி திருப்புகழில் அருணகிரிநாதர் நமக்கு தெரிவிக்கிறார். அதனால இந்த கந்தசஷ்டி பெருவிழா நடக்கும் காலத்தில் நிறைய பேர் சிவனடியார்கள் இன்னைக்கு வந்து சிவபெருமான் வேற முருகன் வேறன்னு நினச்சி முருகனை போய் வழிபடுறதா அப்படின்னு தவறாக கருதி பெரும் பயனை இழக்கிறாங்க. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன் அஞ்சலென வேல் தோன்றும். அதனால முருகனை வழிபடுபவர்கள் அவருக்கு வரக்கூடிய துன்பங்கள் எல்லாம் எதிர்த்து அஞ்சேல் நான் இருக்கேன் பயப்படாதே அப்படின்னு சொல்லி வேல் முன்னிற்கும். அவனை வழிபட்டு நாம் எல்லோரும் நல்ல கதியை அடைய இந்த கந்தசஷ்டி பெருவிழா நமக்கு ஒரு பெரும் வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு இந்த ஆறு நாட்களும் விரதம் இருப்பதோடு திருப்புகழ், அனுபூதி, அந்தாதி, வகுப்பு, அலங்காரம், பாம்பன் சுவாமிகளுடைய பாடல்கள், வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளுடைய பாடல்கள், இப்படி நமக்கு தெரிந்த முருகன் துதி பாடல்களை எல்லாம் பாடி அவனை வழிபட்டு நல்ல கதி அடைவோம். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. ஹர ஹர மகாதேவா.